இவனுடைய கவனம் பூரா சினிமா பக்கமே தான் இருக்குது.
ஆமாம்.
இவன் சினிமா பக்கமே இருக்கிறதுனால அங்கே சுற்றுறான் பார்த்தீங்களா சினிமாவில், அவன்லாம் நல்லா சம்பாதிக்கிறான்.
ஆமாம்.
ஒரு சில பேர்லாம், ஒரு சில பேர் அதுக்கு போய் அதில் போய் சம்பாதிக்கலான்னு போயிட்டு சில பேர் விட்டில் பூச்சா போய் கருகி விழுந்துறான். ஒரு முன்னணி நடிகை, நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன், அவங்க சொல்கிறாங்க, எங்களை பற்றி கிசுகிசுக்கள் இருந்தால் தான் நாங்கள் ஃபீல்டில் இருக்கவே முடியும்.
ம்.
எங்களை பற்றி கிசுகிசு இல்லைன்னா நாங்கள் ஃபீல்டில் இருக்க முடியாது சார். எங்களை அப்படியே ஓரமாக தள்ளி ஒதுக்கி தள்ளிடுவானுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு நடிகைகளுக்கும் அந்த கிசுகிசுப்பு இல்லாமல் இருக்க முடியாதான். உதாரணத்துக்கு முன்னணி நடிகை கீர்த்தி சுரேஷ் நேற்று வந்த கிசுகிசுப்பு அவங்கள பற்றி, என்னை பற்றி வந்த கிசுகிசுக்கெல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன் சார்.
ம்.
முன்னாடி நிறைய வந்திருக்கு என்னை பற்றி கிசுகிசுக்கள். மகாநதி படத்தில் நடிக்கும்போது கிசுகிசுக்கெல்லாம் வந்திருக்குது. ஆனால் இப்போ வந்த கிசுகிசு முழுக்க முழுக்க பொய் சார். என்னுடைய அம்மா வந்து ஒரு நடிகை, ததா நாங்கள் ஒரு நல்ல ஃபேமிலி. எங்கள் அம்மா அப்பா பார்க்குற கணவர் தான் நான் முடிக்க முடியும். ஏற்கனவே வந்திருக்குல்ல, ஏற்கனவே போட்டிருக்குல்ல, ஏற்கனவே பேப்பரில் வந்திருக்குல்ல, நான் பேப்பரில் படித்து தானே சொல்கிறேன்.
ம்.
இப்படியே நடிக்கிறார் கமலஹாசன். எனது படுக்கை அறையை எட்டி பார்க்காதே அப்படின்னு கமலஹாசன் சொன்னார். ஆனால் ரஜினிகாந்த் சார் அது கூட சொல்லவே இல்லை. அவர் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, எங்கேயாவது ஏதாவது பேசுறாரா?
ம். ஆமாம்.
பேச மாட்டார். சூப்பர் ஸ்டார் இருக்கார, எங்கேயாவது பேசுறாரா?
ஆமாம்.
பேச மாட்டார்.
இல்லை இல்லை, பேசல.
எங்கேயுமே அதை பற்றி யார் பேசாலும் அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிடுவார். அவருக்குள்ளே ஒன்று அழுதுகிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
உள்ளே வந்து தன்னுடைய மகனை பற்றியும் தன்னுடைய மருமகனை பற்றியும் தன்னுடைய பேரனை அழுதுகிட்டு இருக்கும். ஆனால் வந்து அவர் வெளியே அப்படி பார்க்க முடியல, அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படியே. ஸோ அதனால் விமர்சனம் என்பது விமர்சிக்கணும், ரொம்ப கவனமாக விமர்சிக்கணும். நம்ம என்ன மற்றவங்களுடைய மனதை நோகடிக்கக்கூடாது. மற்றவங்களோட மனதை நோகடிச்சா அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, பட் உள்ளத்துக்குள்ளே புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம். நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் 50%க்கு மேல இருக்கா? உங்களுடைய வயசு 26க்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
The news today India நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு எம்ஜிஆர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தலைப்பு பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிசுகிசுப்பு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலே தேவைப்படுதா? இந்த கிசுகிசுப்பு பேசுறதுனால வந்து யாருக்கு பலன் இருக்கு, யாருக்கு பலன் இல்லை? இந்த கிசுகிசுப்பு வந்து பேச சொல்லியே வந்து நிறைய ஆக்ட்ரஸ், நடிகர், நடிகைகள் வந்து விரும்புகிறாங்களா? இதை பற்றின ஒரு முழு விவரம் வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரிவிச்சா நல்லா இருக்கும் சார்.
அதாவது இப்போ தமிழ் சினிமாவில் வந்து கிசு கிசுக்கு பஞ்சமே கிடையாது. கிசு கிசு அப்படின்னா அதுக்கு பஞ்சமே கிடையாது. அந்த சினிமா பத்திரிக்கை பேசணும்னு வைங்களேன், எல்லாமே கிசு கிசுப்பாக தான் இருக்கும். அது உண்மையா பொய்யா, வந்துச்சா போச்சா, என்ன இது? இதை வாங்கி படிச்சுட்டு சில பேர் இருக்கான். அதாவது பொய்யோ மெய்யோ ஒரு படத்தை பார்ப்பான், கவர்ச்சி படம் இருக்கா, உடனே அப்புறம்ட்டு சம்பந்தாவா என்ன போட்டிருக்கான், எவ கூட ஓடி போகிறா, எவ கூட ஓடி போனா, யாரும் அவளை பிடிச்சிட்டு போகிறாங்க, இப்படி வந்து பல விஷயங்களை பூரா அந்த நாட்டு மக்கள் என்ன பண்ணுறான்டா, இவனுடைய கவனம் பூரா சினிமா பக்கமே தான் இருக்குது.
ஆமாம்
இவன் சினிமா பக்கமே இருக்கிறதுனால அங்கே சுற்றுறான் பார்த்தீங்களா சினிமாவில், அவன்லாம் நல்லா சம்பாதிக்கிறான். ஒரு சில பேர்லாம், ஒரு சில பேர் அதுக்கு போய் அதில் போய் சம்பாதிக்கலான்னு போயிட்டு சில பேர் விட்டில் பூச்சா போய் கறியும் வந்துடுறான்.
ஆமாம்
அதாவது எந்த பக்கம் ஃபோக்கஸ். இப்போ ஐபிஎல் கிரிக்கெட் மாதிரி, கிரிக்கெட் மேட்ச்சில் ஒரு பையன் விளையாடுறான்னா அவனுக்கு கோடி கோடியாக பணம் கிடைக்கும் பார்த்தீங்களா? கிரிக்கெட் விளையாடுறான், என் மகன் கிரிக்கெட் விளையாடுறான், கோடி கோடியாக பணம் கிடைக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி சினிமாவும் இந்த மக்களுடைய ஃபோக்கஸ்லாம் அங்கே இருக்கிறதுனால அங்கே எதை பண்ணாலும் பார்க்குறான், தூணு துப்புனாலும் பார்க்குறான், இருமுனாலும் பார்க்குறான். அந்த வகையில் நடிகர் நடிகைகளுக்கு அந்த கூட்டம், நடிகர் நடிகைகள் கூட்டம் இருக்காங்கல்ல, இவங்களை பற்றி கிசுகிசுப்புகள் இருந்தால் தான் இவங்க அந்த லைம் லைட்லேயே இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு முன்னணி நடிகை சொல்கிறாங்க. ஒரு முன்னணி நடிகை நான் அவங்கள்ட்ட பேசுனேன், அவங்க சொல்கிறாங்க, எங்களை பற்றி கிசுகிசுக்கள் இருந்தால் தான் நாங்கள் ஃபீல்டில் இருக்கவே முடியும், எங்களை பற்றி கிசுகிசு இல்லைன்னா நாங்கள் ஃபீல்டில் இருக்க முடியாது சார், எங்களை அப்படியே ஓரமாக தள்ளி ஒதுக்கி தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த கிசுகிசுக்களை நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் அதை எடுத்துக்கிறது கிடையாது சார், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம், எல்லா கிசுகிசும் நான் உண்மையாக வந்து கிசுகிசுக்கெல்லாம் அப்படிலாம் உண்மையாக இருக்க போகிறது கிடையாது சார், பாதி பொய்யா இருக்கும் பாதி மெய்யாக இருக்கும், தெரியுதா? ஆனால் சில நேரங்களில் அது வந்து கிசுகிசுக்கள் உண்மையாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம் முதல்ல கிசுகிசுக்கப்பட்டுச்சு.
சில பத்திரிக்கை.
ஃபஸ்ட்டில் முதல்ல கிசுகிசுப்பு தான் வந்துச்சு.
ஓகே. ம்
அந்த தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம், ஐஸ்வர்யாவுடைய முதல் காதல் எல்லாமே கிசுகிசுப்புலேயே தான் இருந்துச்சு. கடைசியாக இவர் திருமணம் முடித்தார், அது திருமணமாச்சு, இப்போ விவாகரத்துக்கு போயிருக்காரு, அதுவும் வந்திருக்கு, அது வெளிப்படையாக வந்துருச்சு. ஆனால் இப்போ என்னென்னா ஒவ்வொரு நடிகைகளுக்கும் அந்த கிசுகிசுப்பு இல்லாமல் இருக்க முடியாதான். உதாரணத்துக்கு முன்னணி நடிகை கீர்த்தி சுரேஷ் நேற்று வந்து கிசுகிசுப்பு அவங்கள பற்றி, அவங்க வந்து என்ன பண்ணுற போகிறாங்க, கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு நகைக்கடை அதிபருடைய மகனை முடிக்க போகிறாங்க, 13 வருஷமாக காதல் அப்படி இப்படின்னு சொல்லி எழுதிட்டாங்க.
ம் ம்
எல்லாம் ஒருத்தர் போட்டார். ஆனால் இதை பற்றி பேசுறதுக்கே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க நம்ம பற்றி மீடியாவில்.
ம்.
இதை பற்றி பேசுகிறதுக்கே இப்போ ஒரு நடிகை வீழ்த்துறதுக்கு ஒருத்தர் இன்னொரு நடிகை காசு வாங்கி தான் பேசுவாராம் அப்படி நான் கேள்விப்பட்டேன்.
ஓ.
ஒரு நடிகையை பற்றி இப்போ ஒரு நடிகை இருக்கிறாங்க, இந்த நடிகையை கீழே அமுக்கணும், இந்த நடிகை உயர்வாக பேசணும், கிசு கிசுப்பு நிறைய பேசணும், அங்கே காசு வாங்கிட்டு இவங்களை பற்றி மட்டமாக பேசுகிறது. இதுக்குன்னு நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை, அதுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்காங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. இப்போ அந்த நடிகை சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை பற்றி நான் வந்து அந்த நடிகைகிட்ட கேட்டேன், இந்த மாதிரி பேப்பரில் வந்துருக்கு, இணையத்தில் போடுறாங்களே அப்படின்ட்டு. நமக்கு ஒரு தொடர்பு சோர்ஸ் கிடச்சிது, அதை வச்சு கேட்டோம். அவங்க சொல்கிறாங்க, என்னை பற்றி வந்து கிசுகிசுக்கெல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன் சார், முன்னாடி நிறைய வந்திருக்கு என்னை பற்றி கிசுகிசுக்கள். மகாநதி படத்தில் நடிக்கும்போது கிசுகிசுக்கெல்லாம் வந்திருக்குது. ஆனால் இப்போ அந்த கிசுகிசு முழுக்க முழுக்க பொய் சார். என்னுடைய அம்மா வந்து ஒரு நடிகை, சரிதா, நாங்கள் ஒரு நல்ல ஃபேமிலி, எங்கள் அம்மா அப்பா பார்க்குற கணவர் தான் நான் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதே கீர்த்தி சுரேஷை பற்றி ஏற்கனவே உள்ள கிசுகிசுக்கு என்னென்னா, கேரளாவை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி மகனை முடிக்கக்கூடாது, துபாயில் உள்ள ஒரு பையனோட படம் முடிச்சு போட்டார், அதனால கிசுகிசுக்கப்பட்டார், இந்த பையனோட தொடர்பா, இப்படி பல இது அவளை பற்றி பேசப்பட்டுச்சு.
ம்.
ஆனால் அது எதுவுமே உண்மை ஆகலை. இப்போ அவங்க அதான் சொல்கிறாங்க, இதுவும் உண்மை இல்லை சார். ஆனால் அந்த கிசுகிசு போட்ட பத்திரிகைலாம் பெரிய பத்திரிக்கை, சாதாரண பத்திரிகை கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட 1 கோடி பேர் படிக்கிற பத்திரிகைகள் அதை போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ 1 கோடி பேரை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம் அந்த பத்திரிகைகளை போட்டு.
கண்டிப்பாக.
அப்போ வந்து அவங்க பொய்ன்னு அதை சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி கிசுகிசுக்கள் வந்து இப்படி தான் இந்த நிலைமைலாம் இருக்குது. அது கிசுகிசுக்கள் வந்து வெங்காய டப்பா மாதிரி. பெரியார் சொல்லுவார்ல, வெங்காயம் குடித்தா வெங்காயம் வரல, வெங்காயம்னா ஒன்றும் இல்லை, குடிக்க குடிக்க வெங்காயத்தை தான் ஒன்றுமே இருக்காது.
ம்.
அது மாதிரி கிசுகிசும் வெங்காயம் தான், கிசுகிசுக்கள் வெங்காயமே.
சில பத்திரிகையாளர் வந்து இந்த கிசுகிசுப்பை முழு நேர வேலையாகவே எடுத்து பண்ணுறாங்க.
அது வந்து அவங்க தொழிலாக பண்ணுவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை பேச வைக்கிறது நிறைய யூடியூப்ஸ் இருக்குது, அவங்கள கூப்பிட்டு பேச வைப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம வந்து ஒரு சேனலில் ரஜினிகாந்துடைய குடும்பத்தை பற்றி பேசுகிறோம், அவங்களுடைய நிலையை பற்றி பேசுகிறோம். அந்த குடும்பத்துடைய நிலை என்ன, அவங்களுடைய நிலை, அதாவது அந்த கணவன் மனைவி அவங்களுக்கு என்னென்ன நேர்ந்திருக்குது, அவங்க என்ன சூழலில் இருப்பாங்க, துயரத்துலேருந்து அவங்கள வெளியெடுக்கிறது எப்படி, அதுலேருந்து எப்படி நீங்கள் உங்கள் மேலே வரணும். உதாரணத்துக்கு தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்தினால அந்த குடும்பம் எவ்வளோ சரிஞ்சு போயிருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம வந்து அதை பற்றி தான் பேசுகிறோம். ஆனால் சில பத்திரிகையாளர்கள் அவ பேர் சொல்ல விரும்பலை, அவங்கெல்லாம் வந்து ஒன்லி செக்ஸாகவே பேசுகிறாங்க. அதாவது அவங்கள பற்றி தனிப்பட்ட தாக்குதல், தனுஷ் இப்படி இருப்பார், ஐஸ்வர்யா அப்படி இருப்பாங்க, அப்படி யார் நம்ம சுத்தமாக முதல்ல நம்மளை பற்றி பேசுவாங்களா?
ம். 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 ம்.
அப்புறமா உலகத்தில் எந்த மனுஷன் சுத்தமாக இருக்கான்?
கண்டிப்பாக.
எல்லா மனிதனிடமே சபல புத்திகள் இல்லாமல் இருக்காது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சைத்தான் இருப்பான். அந்த சைத்தான் வந்து வேலை செஞ்சுட்டே இருப்பான்.
கண்டிப்பாக.
அவங்கள ஒரு சைத்தான் இருப்பான், ஒரு நல்லவன் இருப்பான்.
ஆமாம்.
அந்த நல்லவனை சைத்தான் கெடுத்துட்டே இருப்பான் இல்லையா?
ஆமாம்.
அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஆமாம்.
இது அவங்களுக்குள்ளே இருந்தாலும் செய்ய முடியாது. அவங்க பணக்கார லெவலில் இருக்காங்க, அந்த லெவலில் இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் அதுக்குள்ளே போய் அவங்கள ஃபுல்லாக வந்து இவரா இவர் அப்படி இருப்பார், இவரா உல்லாச உலகத்தில் பவனி போவார் யார், ஏன்னா அவர் என்ன உல்லாச உலகத்தில் பவனி அவர் என்ன பெரிய இவர், அவர் மனுஷன் தானே.
கண்டிப்பாக.
அதுமாதிரி தனுஷ் ஐஸ்வர்யா அவங்களா இப்படி போவாங்க அப்படி அதெல்லாம் வந்து மிகைப்படுத்தி பேசுறதுக்கு சில பேர். ஆனால் இந்த மிகைப்படுத்தி பேசுகிறத ஆர்வமாக கேட்குறான் ஐயா.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நிறைய பேர் அந்த மிகைப்படுத்தி பேசுகிறத ரொம்ப ஆர்வமாக கேட்குறான். நம்ம ஆளுக்கு இந்த விஷயம்னால எப்போதும் அப்படியே காதை புத்திடுவான், டீ குடிக்க மாட்டான், சாப்பிட மாட்டான், அப்படியே வச்சு ஃபோனை வச்சு அப்படியே டிவியை வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான் எப்பவுமே. ஆ ஆ ஆன்னு அப்படி பார்க்கணும். அவன் பார்க்குறத
நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இந்த கிசுகிசுலயே இயங்குது.
தொடரை விட இந்த தொடரில் பார்க்குறத கிசு கிசு பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கான்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
பெண்கள் தொடரை பார்க்குறாங்கன்னா அந்த ஆம்பளை வந்து மற்ற இளைஞர்கள் வந்து கிசு கிசுக்களை பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த இதை தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில பேர் காசாக்கிறாங்க.
ஆமாம். ஆமாம்.
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கியமான கிசு கிசு இன்னைக்கு நான் பார்த்தேன் ஒன்று. அது வந்து தொழில் ரீதியான ஒரு கிசு கிசு வந்திருக்கு, பேப்பரில் வந்திருக்கு.
ம்.
கிளாமர் படத்தில் நடிப்பாங்கள்ல நடிகைங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு நயன்தாரா, சுகன்யா, அம்பிகா, ராதா, இவங்கெல்லாம் கிளாமர் ரோல் நடிக்கிறவங்க.
ம் ம்
இவங்கெல்லாம் வந்து ஆபாசமாக நடிக்க முடியாது, நடிக்கக்கூடாது.
ஆமாம்.
இதுதான் விதிமுறை. ஒரு கதாநாயகி எப்படி ஆபாசம் நடிக்க முடியும்?
ஓ.
இப்போ வந்து சிம்ரன் கதாநாயகி, அவங்க எப்படி ஆபாசம் நடிக்க முடியாது.
ம் நடிக்க முடியாது.
ஆனால் பாருங்கள், சமீப காலமாக 1970-80 வந்து ஜெயமாலினி,
ம்
ஜோதிலட்சுமி, அனுராதா, டிஸ்கோ சாந்தி, பாபிலோனா, அப்புறம் வந்து தீபா, இவங்கெல்லாம் வந்து கவர்ச்சி நடிகைகள்.
ம்
இவங்க படத்தை தான் கவர்ச்சி படம்னு போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ம்
பத்திரிகைகளில் சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வரும், கவர்ச்சி படம் அப்படின்னா தீபா படம் இருக்கும்.
ம்
அதை பார்க்க 1000 பேர் இருப்பான் அந்த படம் புக்கத்தை வாங்கிறதுக்கு. அதே மாதிரி டிஸ்கோ சாந்தி அவங்க படத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பான். பாபிலோனா அவங்கள பார்த்து. இது வந்து கவர்ச்சி நடிகைகள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படத்தில் அந்த படம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கிளப்பு, ஒரு ஹோட்டலில் டான்ஸ் வந்து அதில் போய் அவங்க ஆடுவாங்க. யார் ஆடுவா?
அது நடிகைகள்.
அந்த கவர்ச்சி நடிகைகள் ஆடுவாங்க.
ம்
அது வந்து ஒரு வழக்கமாக ஒரு பில்லா படம் வந்துச்சு, அந்த பில்லா படத்தில் வந்து ஒரு டான்ஸ் இருக்கும், ஒரு குஜராத். அதே மாதிரி சகலகலா வல்லவன் படம் வந்துச்சு, அதில் சில்க் சுமிதா அவங்க ஒரு ஒரு நேத்ராத்திரி அம்மா அந்த படத்தில் வந்து ஒரு கவர்ச்சி, அந்த நேரத்தில் அது தேவைப்படுது.
ம்
அந்த கவர்ச்சி நடிகைகள் அதுக்கு ஆடுறாங்க. அது அப்படி அந்த படம் நிறைய ரசிகர்கள் ரசிக்கிறாங்க, போயிடுது. இப்போது அந்த கலாச்சாரமே மாறி போச்சு. இப்போ எப்படின்னா உங்களுக்கு இந்த கிளாமர் ரோல் வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் குத்தாட்டம் போடுறாங்க.
ம் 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 ம்
தமன்னா, சமந்தா, ராஷ்மிகா, இவங்கெல்லாம் குத்தாட்டம் போடுறாங்க. அப்போ குத்தாட்டம் இவங்க கூட குத்தாட்டம் போடுற நடிகை அவங்க வயிற்றுல மண்ணு.
ஆமாம்
இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆடுற குத்தாட்டத்தை இவங்க போடுறாங்களா, அவங்க சம்பளம் போச்சு, முடிஞ்சு.
ஆமாம்.
இந்த மாதிரி காலி பண்ணுறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த மாதிரி கவர்ச்சி நடிகைகளுக்கு அதிர்ச்சி, அவர்களுடைய பிழைப்பு கேலி கூத்தாகிவிட்டது.
ம் ம் ம்
மற்ற நடிகைகள்லாம் வந்து கிளாமர் நடிகைகள்லாம் இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிசுகிசு வந்திருக்கு.
ம்
அது கிசுகிசுவான்னு சொல்ல முடியாது, உண்மையிலே அது உண்மைதான்.
ஓகே. ம் இல்லை, உண்மைதான், அது உண்மைதான்.
ஏன்னா வந்து எல்லா படத்தையும் அவங்க ஆட்டம் போட்டுருக்காங்க, எல்லாம் ஆட்டம் போடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சம்பந்தாலும் ஆட்டம் போடுறாங்க. இந்த ஜெய்தர் படத்தில் கூட அந்த நடிகை ஒருத்தர் புதுசாக வந்து அவங்க கூட ஆட்டம் போடுறாங்க.
ஃபர்ஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையுமே வந்து ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளாமர் ஆக்ட்ரஸை வச்சு எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோயினே வந்து நான் ஒரு கிளாமர் பாட்டுக்கு நானே ஆடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த கிளாமர் கவர்ச்சி காட்டி ஆடுற நடிகைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து இல்லாமல் போயிடுச்சு.
அவங்களே ஆடிடுறாங்க, அவங்களே கவர்ச்சியை காட்டி ஆடுறாங்க. ஆமாம். இப்போ கூட இப்போ நான் ஒரு ஆதாரத்தை சொல்கிறேன். இப்போ அந்த நடிகை கீர்த்தி சுரேஷ் இருக்காங்களே, அவங்க கூட தங்களுடைய திருமணத்தை தான் மறுத்தாங்களே தவிர அவங்களோட உங்களுடைய விருப்பம் என்னன்னு கேட்டால் சொல்கிறாங்க, கவர்ச்சி வேடங்களில் நடிப்பது அப்படின்றாங்க.
ம் ம்
அவங்க நான் கவர்ச்சி படங்கள் நடிக்க விரும்புகிறேன், என்னுடைய படத்தோட கவர்ச்சி படங்களை போடுங்க உங்களுடைய பத்திரிகைகளில், மீடியாவில் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த இதில் வலைதளத்தில் சொல்கிறாங்க.
ம் ம்
உங்களுக்கு அப்படி இருக்கும் பொழுது அவங்களே செட் பண்ணி விட்றாங்க, இந்த மாதிரி கவர்ச்சி படங்கள் நடிக்கணும், கவர்ச்சியாக நாங்கள் வரணும்னு சொல்லி நினைக்கும் போது அப்போ கவர்ச்சி நடிகர்களுடைய மார்க்கெட்டு கண்டிப்பாக போயிடும். ஏன்னா இவங்களே எல்லாம் நடித்து முடிச்சிடுறாங்க கம்ப்ளீட்டாக, எல்லா காசையும் இவங்களே பார்த்துட்றாங்க. அப்போ எப்படி கவர்ச்சி நடிகைகள் வர முடியும்? வர முடியாது.
கண்டிப்பாக.
இது ஒரு செக்டராக சினிமாக்குள்ளே
இப்போ கவர்ச்சி நடிகைகளோட வாழ்வாதாரமே வந்து இங்கே கம்ப்ளீட்டாக பாதிக்கப்படுது.
போயிடுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சினிமாவில் வந்து இதே போன்று தான் பாம்பேலையும் பாலிவுட் உலகத்தும் இதே போன்று தான் கிசு கிசுக்கள். இது கிசு கிசுகளுக்கு அங்கேயும் பஞ்சமே இருக்காது. அதே ஸ்டைலில் அங்கே இவர் வீட்டுக்கு அவர் போனார், அவர் வீட்டுக்கு இவர் வந்தார், இவர் கூட இவர் போனார், இவர் ஹோட்டலில் டான்ஸ் ஆடினார், இவர் வந்து முத்தம் கொடுத்தாரு, அப்புறம் வந்து இவர் வந்து ரகசியமாக சந்திச்சாங்க. இப்படியே வந்து செய்திகளை போட்டு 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 இதை படிக்க வச்சிடறான். நம்மால் படிச்சுட்டா நம்புறான்.
ஆமாம்.
யாரு
இல்லை, மக்கள் வந்து இதை விரும்புறதுனால தான் வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸே வந்து வெறும் கிசுகிசுப்பை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சில பத்திரிகையாளர்கள் வந்து பேசுறது வந்து ஃபுல்லாகவே கிசுகிசுப்பை வந்து காசுக்காகவே வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுகிறாங்க.
பேசுகிறாங்களே. இல்லை அதே இல்லை அது நல்ல நல்ல இல்லை பேசுகிறாங்க, அது கொஞ்சம் நல்லா பேசுனா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆபாசம் இல்லாமல்.
இது எல்லாமே வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கறதுனால தானே இவங்க வந்து பேசுகிறாங்க. ம் ம் ம்
எடுத்த உடனே ஒருத்தர் பேசுறார், நான் குடித்து கொண்டே இருப்பேன், நான் மாடி வீட்டில் சென்று குடிப்பேன் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜா சொன்னாராம். இவர்கிட்ட சொன்னாராம் வந்து பாரதி ராஜா அவர்கிட்ட சொன்னாராம், வந்து சொல்லி போகிறான் நேரில் அவர் வீட்டில் வந்து சொன்னாரா?
ம் ம்
யார் சொன்னா? அவர் சொல்கிறார். அப்படி ஒரு ஒரு விமர்சகர் சொல்கிறாரு.
ம் ம் ம்.
இப்படி ஒரு அதாவது ஒரு அவங்க சொன்னால் கூட அதை எப்படி நம்ம சொல்லலாம்?
எதை எதை சொல்லணும், எதை எதை சொல்லக்கூடாதுன்ற ஒரு காமன் சென்ஸ் இருக்கணும்ல.
இப்போ ஒரு மனிதர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் நொந்து நூலாகி போயிருக்காரு, நூடுல்ஸ் ஆகி போயிருக்காரு. அப்போ அந்த நொந்துனோம்னா ஏதாவது சொல்லுவார்.
ம்
அவர் மனுஷன் தானே, நடிகர் டைரக்டர்லாம் மனுஷன் தானே. அவரை யாராவது ஏமாற்றிருப்பான், அந்த கோபத்தை தான் அவர் சொல்லுவார்.
ம்
ஏன்னா அவர் ஒரு ஐடலாக இருக்கார், ஒரு நட்சத்திரமாக இருக்கார்.
ஆமாம்
சொல்லும் பொழுது அதெல்லாமா வந்து செய்தியாக்குவாங்க. எதை செய்தியாக்கணும் எதை செய்தியாக்கக்கூடாதுன்னு கூட தெரியாமல் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் சவைக்கிறது வச்சு சவைச்சி போட்டு போட்டு போடுறது, போட்டு அதை பூரா பாருங்கடா நீங்கள் திணிக்கிறது. இதை கேட்டுட்டு சில சில நடிகைகள்லாம் பொறுக்க முடியாமல் சில நபர்களை வெளியில் பார்த்து சண்டைலாம் போடுறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்
நபர்களை வெளியில் பார்த்து யார் பேசுகிறாரோ அவங்க சண்டைலாம் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவ யார் இந்த நடிகர் இப்படி எங்களை பற்றி எப்படி பேசலாம் அப்படின்னு வெளி இடங்களில் பார்க்கும்போது சண்டை போட்டதா வரலாறாகி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க போலீஸில் போய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அங்கே போய் அங்கே பேட்டி எடுக்கிறான். அந்த பேட்டிலையும் இருந்தால் நான் அப்படி பேசலையே, நான் வந்து எல்லாம் பேப்பரில் வந்து தான் நான் பேசுனேன்னு சொல்றாரு.
ம் ம்
பேப்பரில் வந்தது பேசினா ஓகே தான். என்ன கேட்டால் நான் என்ன சொல்கிறேன்னா,
இல்லை, இந்த பயில்வான் ரங்கநாதன் அவரோட வன்மத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில கக்குறாரு.
ஆமாம்
அவங்க இது சொன்னாங்க, இவர் நம்ம டைரெக்டாக அவங்க கிட்ட பேசின மாதிரியும், இவர் வந்து டைரெக்டாக போயிட்டு அவங்க வீட்டு ஜன்னலை வந்து எட்டி அவங்க பெட்ரூமை பார்த்த மாதிரியும்.
இல்லை அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் எப்பவுமே அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு, நானா பேசுகிறேன், ஏற்கனவே வந்திருக்குல்ல, ஏற்கனவே போட்டிருக்குல்ல, ஏற்கனவே பேப்பரில் வந்திருக்குல்ல, நான் பேப்பரில் படிச்சு தானே சொல்கிறேன், இப்படியே நடிக்கிறார்.
ம் ம் ம்
ஏற்கனவே நானா சொல்கிறேன், நான் சொல்கிறது கிடையாது, நான் அவன் பெட்ரூமை எட்டியாக பார்த்தேன், பேப்பரில் போட்டதை நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன் பேப்பரில் போட்டால் தான் அவன் படிக்க போகிறான், வாங்கி படிக்க போகிறான்.
ம் ஆமாம்,
அதை நம்ம சொல்லணுமா வந்து? அதை நான் என்ன சொல்கிறேன்டா, ஒரு நடிகர் நடிகைகளுக்கு நிறைய விஷயங்கள் ஏற்படுறது வாஸ்தவம் தான்.
இயல்பான ஒரு விஷயம்.
அதாவது அவங்களுக்கான பெரிய பெரிய இஷ்யூஸ், பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும்பொழுது அதை விமர்சிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து பொது வழிக்கு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொது வழிக்கு வந்ததுனால அவங்கள விமர்சிக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் பத்திரிகையாளர்கள் வந்து. ஆனால் அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே போய் அதை போய் ஏதோ நான் தான் பார்த்த மாதிரி, அதான் கமலஹாசன் சொன்னார், எனது படுக்கை அறையை எட்டி பார்க்காதே.
ம்
யார்?
ம் ம்
கமலஹாசன். சுருக்கமாக சொன்னார் கமலஹாசன், எனது படுக்கை அறையை எட்டி பார்க்காதே அப்படின்னு கமலஹாசன் சொன்னார். ஆனால் ரஜினிகாந்த் சார் அதை கூட சொல்லவே இல்லை. அவர் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, எங்கேயாவது ஏதாவது பேசுறாரா?
ம். ஆமாம்
பேச மாட்டார். சூப்பர் ஸ்டார் இருக்கார, எங்கேயாவது பேசுறாரா?
ஆமாம்.
பேச மாட்டார்.
இல்லை இல்லை, பேசலையே.
எங்கேயுமே அதை பற்றி யார் பேசாலும் அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிடுவார். அவருக்குள்ளே ஒன்று அழுதுகிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
உள்ளே வந்து தன்னுடைய மகனை பற்றியும் தன்னுடைய மருமகனை பற்றியும் தன்னுடைய பேரனை அழுதுகிட்டு இருக்கும். ஆனால் வந்து அவர் வெளியே அப்படி பார்க்க முடியல, அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படியே நைஸா.
ம் ம்.
ஏன்னா அவரும் மனுஷன் தானே, அவரும் மனிதன் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மனுஷனை போயிட்டு நீங்கள் போயிட்டு அவர் அப்படி இருந்தார். ஏங்க, எந்த மனுஷன் வாழ்வினுடைய துவக்கத்தில் எல்லா மனிதனும் ஒரு தவறுல செஞ்சு தான் மேலே வரான்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு டாக்டரே வந்து 2 பேரை ஆப்ரேஷன் பண்ணி சாவடிச்சான் டாக்டர் அப்படின்றான். ஆப்ரேஷன் பண்ணும்போது 2 பேரும் சாவடிச்சான், அப்போ தான் டாக்டர்ன்றான்.
ம்
ஆக தவறுகளை வந்து உணர்ந்து திருந்தக்கூடியவன் மனிதன். அவர்லாம் வந்து ஒரு ஒரு எல்லைக்கு வந்தார். யார் அவர்லாம்? ரஜினிகாந்த், கமலஹாசன்லாம் அவங்களாம் ஒரு வந்து அந்த திருப்பி திருப்பி பழைய இடத்துக்கே போயிட்டு போயிட்டு அவங்கள விமர்சனம் பண்ணுறது வந்து அதை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான செயல் கிடையாது.
ம் ம் ம்
இப்போ ஏற்கனவே 2-3 பேர், ஒருத்தர் மட்டும் கிடையாது, ஒரு 3-4 பேர் அதை விமர்சனம் பண்ணுறாங்க.
ம்.
இவர் யார் தெரியுமா? அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய வரலாறு தெரியுமா? அவர் இவரிடம் பிச்சை எடுத்தார், இவர் இவங்க படுத்து கிடந்தார். எதுக்கு இதெல்லாம்?
இதான் பிச்சை இவரு நம்ம போட்ட மாதிரியும் அவங்க பிச்சை வாங்கினது இவர் வந்து
இல்லை எதுக்கு இல்லை இவர் தெரியுமா, இவர் முகத்திரையை கிழிப்போம். என்னத்த முகத்திரை? அவர் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து அடிபாடுபட்டு மேலே வந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணால், இப்போ என்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, அதாவது
நீங்களே வந்து யாரோட முகத்திரையும் கிரிக்கல, உங்களோட முகத்திரையும் நீங்க கிழிச்சிக்கிறீங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எல்லாம் பேசுங்க. நான் இந்த இப்போ உள்ள சூழ்நிலையை சரி பண்ணுறது எப்படி? இப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குது, இந்த சூழ்நிலையிலேருந்து விடுபடுறது எப்படி, அவங்களுக்கான நல்வழி என்ன, அதை நீங்கள் காமிக்கலாமே தவிர பழைய கதையை சொல்லி சொல்லியே திருப்பி திருப்பி அந்த மனசை போட்டு இல்லை நம்ம தரத்தை குறைக்க, அதாவது வந்து அவங்களுடைய மனதில் நோகடிக்கக்கூடாது.
ம் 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 ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, உங்களோட தரத்தை வந்து நீங்க குறைச்சிக்காதீங்க.
அவங்க பல பிரச்சனைகள் இருப்பாங்க, அவங்களுக்கான விஷயங்களை நம்ம சொல்லி அவங்களையும் என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து அந்த ரிலாக்ஸேஷனுக்கு கொண்டு வரணும்.
ஆமாம் ஆமாம்
அதாவது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரணும்.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் தான் ஒரு ஒரு பத்திரிகையாளனுக்கு அழகு. எடுத்த உடனே அவர் யார் தெரியுமா, நான் காண ஒருத்தர் பேச ஒரு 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 முக்கியமான கல்வி குழுமத்தை பற்றி பேசுறார், ஒருத்தர் பேசுறார். அவர் யார் தெரியுமா, 6 ரூபாய் சம்பளத்திற்கு டியூஷன் படித்து கொடுத்த வாத்தியார் அவர் அப்படின்றார் ஒரு முக்கியமான ஆளை பற்றி.
ம் ம்
அவர் அப்போ டியூஷன் படித்து கொடுத்தாரு, இப்போ அப்படி இல்லையே. இப்போ ஒரு 1000 ஸ்கூல் வச்சுருக்காரு, 1000 காலேஜ் வச்சுருக்காரு.
ம் ம் நீ என்ன நிலைமையில இருக்க?
ஒன்றும் இப்போ சொல்ல முடியாது, நம்ம பேச தான் முடியும்.
ஆமாம்
ஸோ அதனால் விமர்சனம் என்பது விமர்சிக்கணும், ரொம்ப கவனமாக விமர்சிக்கணும். நம்ம என்ன மற்றவங்களுடைய மனதை நோகடிக்கக்கூடாது. மற்றவங்களோட மனதை நோகடிச்சா அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, பட் உள்ளத்துக்குள்ளே புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம். அவரு டியூஷன் எடுத்தாரு, அவர் ஒரு 1000 ஸ்கூல் கட்டிட்டாரு. விமர்சனம் பண்ற நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாம், அவன் நம்ம ஒன்றும் பண்ணல, இப்படி பேசிட்டே இருக்கணுமா இந்த மாதிரி
பேசிட்டே இருக்க வேண்டியது தான் நீங்கள் கேமரா முன்னாடி. அதாவது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை வந்து என்கரேஜ் பண்ணவும் கூடாது, இந்த மாதிரி விஷயத்தை வந்து சப்போர்ட் பண்ணவும் கூடாது.
பேச்சு. ஆனால் உண்மைகளை பேசலாம். அதாவது விமர்சனங்களுக்கு உண்மைகளை பேசலாம், உண்மைத்தன்மைகளை, ஒரு அரசியல் சார்ந்த உண்மைகள், ஒரு பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுடைய உண்மைகள், ஒரு பொது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறுகளை எப்படி திருத்துறது, இதெல்லாம் வந்து சொல்லலாம், தப்பு கிடையாது.
ம்
ஏன்னா அந்த சுட்டி காமிக்கலாம், இந்த இடத்துல தப்பாக போய்கிட்டு இருக்கு, இந்த ரிவர் உடைய போகுது, இந்த பாலம் உடைய போகுது, இந்த பாலத்தை கீழே விழுந்திருக்கு, இதை வந்து பூசுங்க, அப்போ தான் தண்ணி உள்ளே வராது, இப்படி பேசலாமே தவிர இந்த பாலமா அது ஏற்கனவே உடைந்த பாலம், இப்பொழுது உடைய போகிறது, தண்ணீர் வர அப்போ நம்ம மக்கள் செத்துப்போம், அந்த மாதிரி பேசக்கூடாது ஐயா.
ம் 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 <laughs> ஆமாம்,
கொஞ்சம் இனிமையாவது நம்ம ஊடகத்தை பேசக்கூடியவங்க அதனால் பொறுத்து அந்த இதில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுக்கு ஒரு வேண்டுகோள் நம்ம வைக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பாக.
அப்புறம் நம்மளை கூட அவங்க பாய்ச்சிக்கிடுவாங்க, ஏ இவங்க யாரா சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா எல்லாருக்குமே குடும்பம் இருக்குது, எல்லாருக்குமே வாழ்க்கை இருக்குது,
எல்லாருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது.
எல்லாருக்குமே ஆமாம் நோவடிக்கக்கூடாது, எல்லாருமே வந்து அனைவரும் இன்புற்றிருக்க வேண்டும், இதுதான் நமது கொள்கை அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம், அவ்வளோதான்.
யாரோட மனசும் நோகடிக்க கூடாதுன்னு தான் வந்து. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
எங்களோட அரங்கத்துக்கு வந்து எங்களோட மக்களுக்கு விரிவான நிறைய செய்தியை சொன்னதுக்காக ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜான் ஜெயராஜ். நன்றி, வணக்கம்.